வணக்கம் கடல்காதலன். நெத்திலி வலையை தள்ளிட்டு வந்தோம். நெத்திலி வலை தான் கிளப்பிட்டு இருக்கோம். இப்போது மீன் வந்துட்டுருக்கு. ஒரு துண்டு வலையை கிளப்பிட்டோம், மீன் இருக்குது. ஒன்றா துண்டு வலையை மாமா அங்கே பற்றிட்டு இருக்காரு, கிட்ட போய் பார்க்கலாம்.
உழுவுறதே மானாரே செய்யணும். விட்டா நெத்திலி மேலே தேடி அதான் நமக்கு காசு.
மீன் அடிப்படை இருக்கும்.
ஆ
ஃபுல்லாக நெத்திலி மீன்.
என்னமா வந்தான் யோசிச்சு.
இந்த மாதிரி பவுந்து பத்ததுனால மீன் கீழே போட்லேயே கொட்டிக்கும். இப்போ நம்ம உதறும் போது வந்து தலை புக்காமல் இருக்கும்.
அப்போ மீனாஜி கூட்டா மீன் மேலே எடுத்து போனால் தான் நமக்கு வந்து
நம்ம ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம்.
நிச்சயமாக வரணும்.
வீடியோ எடுக்கலான்னு வந்தால் மீனை காண ஒன்றும் காணோம்.
அவரே அவன் தூக்கி பார்த்தவனே இங்கே இங்கே தான் தூக்கி போட்டு போகிறான். நீட்டில் ஓடிச்சு மழை பூரா நீட்டில் தான் இருக்கு. ஆ
இன்னொரு அஞ்சு போயா வலை இருக்குது. அதான் நம்ம கொடி.
என்னமா வந்தா பாதி மீன்
மீன் வரதை பார்க்குறோம். மீனை காணோம். அந்த துண்டு கிளம்பும்போது வீடியோ போட்டு தான் சொன்னேன்.
ஒரு எனமா பிடிச்சி
தண்ணியில் மீன் வரதை பார்க்குறோம்.
போகிற.
ஆமாம், போகிற போகிற வரல வருது.
இதான் ஓணும் சொன்னான். ஆமாம், பத்து
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
அப்படியே பிடிச்சி.